இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
வாசலில் கால் நீட்டவோ அல்லது வடக்கில் தலை வைத்தோ படுக்கக்கூடாது என்பது போன்ற பழக்க வழக்கங்களும் சம்பிரதாயங்களும் பின்பற்றுவது இயல்பானதாகும். ஆனால் அதற்கான உண்மை பொருள் என்பது நம்மில் யாருக்கும் தெரியாது. வடக்கில் தலை வைத்து படுக்கக்கூடாதது ஏன்? பூமிக்கு இரண்டு துருவங்கள் உண்டு. அவை வட துருவமும் நேர் மின்னோட்டமும், தென் துருவமும் எதிர் மின்னோட்டமும் கொண்டது. இந்த மின்னோட்டம் வடக்கில் இருந்து தெற்கிற்கும் தெற்கில் இருந்து வடக்கிற்கும் செல்லும். அதேபோல் மனிதனின் தலை நேர் மின்னோட்டம் கொண்டது, கால் எதிர் மின்னோட்டம் கொண்டது. நாம் தெற்கு பக்கம் தலை வைத்து வடக்கு பக்கம் கால் நீட்டி படுக்கும்போது பூமியின் நேர் மின்னோட்டம் மனிதனின் எதிர் மின்னோட்டத்துடன் இருக்கும். காந்தத்தின் இயல்புப்படி மின்னோட்டம் சீராக இருப்பதால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதுவே இம்முறையை மாற்றி செய்யும் போது அது பல உடல் உபாதைகளை ஏற்படுத்திவிடும். எனவே தெற்கில் தலை வைத்து படுப்பதுதான் நல்லது. வாசலில் கால் நீட்டக்கூடாது ஏன்? வீட்டு வாசல் என்பது மிகவும் புனிதமானது. அதனால்தான் வீட்டு வாசலின் முற்றத்தில் கோலம் போட்டு மாவிலை கட்டி புனிதப்படுத்துகிறார்கள். வீட்டு வாசல் அசுத்தமாகவும் கவனிப்பாரற்றும் இருக்குமாயின் வீட்டின் மகிழ்ச்சியையும் மங்களத்தையும் தரவல்ல ஸ்ரீதேவி வீட்டினுள் வரமாட்டாள். வீடும் அதன் வாசலும் எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் ஸ்ரீதேவி வீட்டிற்குள் குடியேறுவாள். எனவே நம் வீட்டிற்குள் ஸ்ரீதேவி வரும் வாசலை நோக்கி கால் நீட்டினால் அது ஸ்ரீதேவியை விரும்பவில்லை என்று பொருள்படும். அதனால்தான் வீட்டு வாசலில் கால் நீட்டி அமரக்கூடாது என்று கூறுகின்றனர்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.